கர்நாடக மாநில முதல்வர் சித்தாராமையா ஒரு ஆட்சிக்கு வரும் பொழுதே அந்த தேர்தல் அறிக்கையிலெல்லாம் சிறுபான்மை தாஜா, சிறுபான்மையினர்களுக்கு வாரி வழங்கினார்னே சொல்லலாம். பல கோடிகளில் நலத்திட்டங்கள் எல்லாம் அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்டாரு. அதன் காரணமாக தான் வெற்றியும் அடைந்து இப்போது முதல்வராக இருக்கிறார். அப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஹிந்து மதத்தில அந்த சம உரிமை சம தர்மம் அப்படிங்கிறது இருந்திருந்தால் அப்புறம் ஏன் மதம் மாறுறாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வியை வச்சிருக்காரு. கூடவே அதனால தானே தீண்டாமை எல்லாம் இந்து மதத்தில் இருந்தது அப்படிங்கிறத மாதிரி பேசி ஹிந்து மதத்துல வந்து அந்த நிறைய சாதிய பாகுபாடுகள்லாம் இருக்கு அப்படிங்கக்கூடியது இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்புகள் வருகிறது, எதிர்வினையாற்ற தொடங்கி இருக்கிறாங்க. இதே போல நீங்கள் கிறிஸ்துவ மதத்தில் உள்ளவர்களை பார்த்தோ அல்லது இஸ்லாமிய மதத்தில் உள்ளவர்களை பார்த்தோ அங்கங்கெல்லாம் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகள் குறித்தெல்லாம் உங்களால பேசுவதற்கு துணிவு இருக்கிறதா அப்படின்லாம் சோசியல் மீடியால கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அது சித்தராமையா அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஒரு மேன் ஆஃப் கான்ட்ரவர்சியல். அதாவது நீங்க சொல்ற மாதிரி இந்துக்களுக்கு எதிரான பல விஷயங்கள், பல பேச்சு தொடர்ந்து பேசி வரக்கூடியதை நம்ம பார்த்துருக்கணும். வெளிப்படையாக கூட அவர் சொல்லி வரதை பார்க்கணும். சமீபத்துல கூட நம்ம ShreeTV செய்திகள் சிந்தனைகள் கூட நம்ம பேசினோம். எப்படி அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கான பெயர் பெயர் மாற்றம், அது வந்து அங்க இருக்கக்கூடிய சர்ச் அமைப்புகள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, அதனால கரு பரிசீலனிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றார்.
பெயர் மாற்றம் செயின்ட் மேரி செஞ்சிருக்கு,
அவர் முதல்ல சொல்லக்கூடிய கருத்துல இருந்தே நான் அதுல இருந்தே நான் டிஃபர் பண்றேன். அது என்ன சொல்றாரு, இந்துக்களிடையே பிரிவினைகள் சமம்
சம உரிமை சம தர்மம் இல்லை, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது,
ஆஹ் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது அப்படின்னு. நான் என்ன பார்க்கிறேன், இந்துக்களுக்கிடையே அந்த ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை இருந்தால் நீங்க சித்தராமையா முதலமைச்சராகவே இருந்திருக்க மாட்டார். இப்ப மக்கள் புரிஞ்சுப்பாங்க, ஒற்றுமையா இருந்து ஒரு சிந்தனையில இருப்பாங்க, சித்தராமையாவுக்கு வந்து அடுத்த முறை வாய்ப்பு தரணுமா. அப்புறம் அந்த தீண்டாமை பத்தி ஏதோ சொல்றாருல்ல, என்ன சொல்றாரு அவரு?
தீண்டாமை இருக்கிறதே எதனால் இருந்தது அப்படிங்கிறாரு.
எதனால் இருந்தது, கட்டாயம் இருந்ததுன்னு அவரே ஒத்துக்கிறார்.
ம் ம் ம்
அதாவது காங்கிரஸ் ஆட்சி செய்த ஐம்பது வருஷமா அவர் ஒன்னும் புடுங்கல காங்கிரஸ் ஆட்சி, அதனால இருந்தது. இப்போ பாரத பிரதமர் மோடி ஆட்சி வந்த பிறகு இல்லைன்னு அவர் ஒத்துக்கிறார்.
ம்
அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், அவரு மறைமுகமாக இந்த மத மாற்றத்துக்கு ஊக்குவிக்கிறாரான்றது நமக்கு தெரியாது. தொடர்ந்து இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த பிரிவினை, அந்த ஒரு பிரிவினைக்கு ஒரு மூல காரணமாக இருந்தவர் தான் சித்தராமையா. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல லிங்காயத் அப்படின்னு தனி மதமே அவர் அங்கீகரிச்சார் தெரியுமா? அந்த பிரிவினை ஏற்படுத்தினது யாரு?
ஆமா ஆமா சித்தாந்தம்
காங்கிரஸ், சித்தராமையா. கடைசியில அது நம்முடைய மத்திய சர்க்காரிடம் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க அது தனி மதமா அறிவிச்சீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பட்டியலின சலுகைகள்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்படும் சொன்னோடனே அவருக்கே தெரியல.
சலுகை
அப்ப என்ன அர்த்தம், இந்து மதத்திலேயே ஒரு பிளவுபடுத்தி அதுல எப்படி ஓட்டு அறுவடை செய்ய வேண்டும் என்று பார்க்கிறவர் தான் சித்தராமையா.
கரெக்ட் தானே? சோ அப்படி ஒரு மதத்தை அறிவித்து அதுக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி சர்ச்சைக்குள்ள போய் கடைசியில் அதை நிறுத்தி வைக்கப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு, ஏன்னா அவர் எங்க போறாரு எங்க பேசுறாருன்றது நம்ம சில இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர் இப்ப கர்நாடக மாநிலத்துல ஏதோ ஒரு கேஸ்ட் சர்வே ஏதோ சர்வே நடத்துறாங்க, அதுலயே பல ஊழல்கள் இருக்கிறது, பல வீட்டுக்குள்ள போகாம வெறும்ன சர்வே நடத்தினேன் ஒட்டினேன்றது பெங்களூர் கார்பரேஷன்ல நடந்த பல வீடியோக்கள் பல தேசிய ஊடகங்கள்லாம் வெளியிட்டதெல்லாம் நம்ம பார்த்தா சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக மற்ற மதத்தினரை தாஜாப்படுத்த வேண்டும் அப்படின்னு செஞ்சுட்டு வர்றதுதான் சித்தராமையா. உதாரணத்துக்கு திப்பு ஜெயந்தி என்று அறிவித்தவர் தான் அந்த சித்தராமையா.
சித்தராமையா
அதை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெருமையாக படுத்தி திப்பு சுல்தானை கொடூரமான ஆட்சி தந்தவன் திப்பு சுல்தான், படுகொலை செய்தவன் திப்பு சுல்தான்.
ஹிந்து இன படுகொலையை பெரிய அளவில் செய்தார்.
அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு ஜெயந்தி எடுக்கிறேன் என்று ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் செய்தது. பாஜக ஆட்சிக்கு வந்தன முதல் வேலையாக அந்த படம் அப்புறப்படுத்ததையும் பார்த்தோம். தொடர்ந்து இந்த மாதிரி பல பிரிவினைவாதிகள் பேச்சுக்களை உற்பத்தியாகும் இடமே காங்கிரஸ் கூடாரமாக இருக்கிறதா நான் பார்க்கிறேன். நிச்சயமாக கர்நாடகால இருக்கக்கூடிய இந்து மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அடுத்த முறை காங்கிரஸ் ஆட்சியில் வராமல் இருப்பதற்கான வேலையில் இறங்குவார்கள், வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை உண்டு.